எல்லாருக்கும் எங்களோட ஆத்மார்த்த வணக்கம். இந்த பகுதியில் உங்களுக்கு இந்த சுபலட்சுமி முத்துக்குமரன் சிறுவர்களுக்கான கதையை சொல்ல போகிறேன். வாங்க. இந்த பகுதியில் மொத்தம் மூன்று கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையாக கேட்கலாம், கேட்டு மகிழுங்கள்.
குரங்கும் முதலையும் குழந்தைகளுக்கான கதைகள். ஒரு காட்டுல ஒரு குரங்கு வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நதிக்கு நடுவுல ஒரு தீவு இருந்துச்சு. அந்த தீவுல நிறைய பழங்களும் அதிகமான உணவுப் பொருட்களும் விளைஞ்சது. அந்த குரங்கு எப்பவும் பக்கத்துல இருக்கிற பாறை மேல தாவி குதிச்சு அந்த தீவுக்கு போகும். அங்க போய் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்பவும் அந்த பாறை மேல குதிச்சு இந்த பக்கம் வந்துரும். இந்த குரங்கு எப்படியாவது பிடிச்சு சாப்பிடணும்னு அந்த நதியில இருந்த முதலைகள் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த குரங்கு வேகமா குதிச்சு ஓடுறதால யாராலையும் அந்த குரங்கை பிடிக்க முடியல. ஒரு நாள் அந்த முதலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுச்சு. அதுபடி ஒரு முதலை அந்த பாறை மேல ஏறி படுத்துக்குச்சு. அந்த குரங்கு இப்ப இந்த பாறை மேல குதிச்சா உடனே அதை பிடிச்சு சாப்பிடலாம்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா மரத்து மேல இருந்த அந்த குரங்கு அந்த பாறை பெருசா இருக்கிறத பார்த்துச்சு. புத்திசாலியான அந்த குரங்குக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய வந்துச்சு. உடனே, முதலையாரே முதலையாரே, நீங்க தான் பாறையான்னு கேட்டுச்சு. முட்டாள் முதல நான் இல்லைன்னு பதில் சொல்லுச்சு. முதலையோட முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிச்ச அந்த குரங்கு, எனக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, நீங்க மட்டும் முதலையா இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு வாயை நல்லா திறங்க, உங்க வாய்க்குள்ள விழுந்து நான் சாக போறேன்னு சொல்லுச்சு. இது உண்மைன்னு நம்பின அந்த முட்டாள் முதல கண்ணை நல்லா மூடிக்கிட்டு வாயை நல்லா திறந்துச்சு. இதுதான் சமயம்னு காத்திருந்த அந்த குரங்கு டக்குன்னு அந்த முதல மேல குதிச்சு அந்த பக்கமா போயிடுச்சு. அப்பத்தான் தான் ஏமாற்றப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த முதல வெக்கப்பட்டு அந்த பாறையிலிருந்து இறங்கி போயிடுச்சு. இது ஒரு புறாவோட கதை. ஒரு காட்டு பகுதியில ஒரு புறா கூட்டமா வாழ்ந்துட்டு வந்துச்சாம். அந்த புறா கூட்டம் ஒரு வயசான புறாவோட தலைமையில வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த புறாக்கள் எப்போதும் அந்த வயசான புறாவோட பேச்சை கேட்டு நல்ல பிள்ளைங்களா இருந்ததால அந்த புறாக்கள் எப்போதுமே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வயசான புறாக்கு ரொம்ப அனுபவம் இருந்ததால அந்த புறா கூட்டத்தை எப்பவும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த புறாக்கள் தினமும் காலையில எந்திரிச்சதும் உணவு தேடி பறக்க ஆரம்பிச்சிடும். காட்டுப்பகுதியில உணவு தேடும்போது அந்த வயசான புறா சொல்ற இடத்துல இருக்கிற தானியங்களை தான் அந்த புறாக்கள் சாப்பிடும்.
இப்படி இருந்த அந்த புறா கூட்டம் ஒரு நாள் உணவு தேடி ஒரு புதிய காட்டுப்பகுதியில பறந்து போச்சு. அது புது காடுங்கிறதுனால எங்க தானியம் கிடைக்கும்னு சரியா தெரியல. ரொம்ப தூரம் பறந்த அந்த புறா கூட்டத்துல இருந்த இளவயது புறாக்கள் ரொம்ப சோர்வடைஞ்சு போச்சு. அந்த நேரத்துல ஒரு பாறை பகுதியில தானியங்கள் நிறைய கொட்டி கிடக்கிறத பார்த்துச்சுங்க அந்த இளைய புறாக்கள். உடனே அந்த தானியங்களை எடுத்து சாப்பிட அவசர அவசரமா கீழே இறங்க பார்த்துச்சுங்க. அதை பார்த்த அந்த வயசான புறா, நில்லுங்க ஒரு நிமிஷம்னு அந்த இளைய புறாக்களை தடுத்துச்சு. பாறை பகுதியில தானியங்கள் செயற்கையா விழுந்து கிடக்கு. அக்கம் பக்கத்துல செடியோ கொடியோ மரமோ எதுவுமே இல்லாம இந்த தானியங்கள் பாறை மேல கிடக்குதுன்னா எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லுச்சு. நீண்ட நேரம் பறந்து வந்ததால கலப்பா இருந்த இளைய புறாக்கள் அதோட பேச்ச கேட்காம அந்த தானியங்களை எடுக்க ஆரம்பிச்சது. திடீர்னு அந்த தானியங்களுக்கு அடியில இருந்த வலையில அந்த புறாக்களோட காலு மாட்டிக்கிச்சு. உடனே பயந்து போன அந்த இளைய புறாக்கள், அடடா உங்க பேச்ச கேட்காம இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இத பார்த்த அந்த வயதான புறா, கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாரும் உங்க பலத்தை உபயோகிச்சீங்கன்னா இந்த வலைய சுலபமா தூக்கிட முடியும், எல்லாரும் ஒரே நேரத்துல சிறகடிச்சு பறங்கன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட அந்த புறாக்கள் உடனே மொத்தமா அந்த வலையை தூக்கிட்டு பறந்து போச்சுங்க. இந்த இளைய புறாக்கள் அந்த இடத்தை விட்டு வந்தாச்சு. ஆனா வலை இன்னும் கால்ல பின்னிக்கிட்டே கிடக்கே, அதை என்ன பண்றதுன்னு அந்த வயசான புறா கிட்ட கேட்டுச்சு. நம்ம வாழ்ற இந்த காட்டுல தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பலம் வாய்ந்த எலி வாழ்ந்துட்டு வருது, அதுகிட்ட நாம உதவி கேட்போம்னு சொல்லிச்சு அந்த வயசான புறா. உடனே அந்த புறாக்கள் அந்த எலி கிட்ட போய் தங்களை விடுதலை செய்யணும்னு கேட்டுக்குச்சுங்க. இத பார்த்த அந்த எலி தன்னோட கூர்மையான பல்லால அந்த வலைய கடிச்சு அந்த இளைய புறாக்களை விடுவிச்சது. குழந்தைகளா, நாம எப்போது அனுபவம் வாய்ந்த பெரியவங்க சொற்படி வாழ்ந்தோம்னா பாதுகாப்பா வாழலாம். அதே நேரத்துல ஒற்றுமையா பறந்து உயிர் தப்பிச்ச இந்த புறாக்கள் மாதிரி நாமளும் ஒற்றுமையா இருந்தோம்னா பெரிய சாதனைகளை செய்யலாம். இது குழந்தைகளோட கதைகள் ஆந்தையும் அன்னமும். ஒரு காட்டுப்பகுதியில நிறைய பறவை கூட்டம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. ஒரு நாள் ஓடைக்கு பக்கத்துல ஒரு அன்னப்பறவை கூட்டம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுங்களோட அரசன் பின்னாடி எல்லா அன்னப்பறவைகளும் வரிசையா வந்துட்டு இருந்துச்சு. இதை தூரத்துல இருந்து ஒரு ஆந்தை பார்த்துச்சு. அடடா, இந்த அன்னப்பறவை அரசர் எவ்வளவு கம்பீரமா இருக்காரு, நம்மளும் ஒரு நாள் நம்ம கூட்டத்துக்கு அரசரா மாறணும்னு நினைச்சது.
ஒரு நாள் அந்த அன்னப்பறவையோட அரசர் தனிமையில இருந்துச்சு. அப்ப அங்க வந்த ஆந்தை அவர் கூட பேசுச்சு. நல்லா பேசின ஆந்தைக்கும் அன்னப்பறவை அரசருக்கும் நட்பு உண்டாச்சு. அன்னப்பறவை தன்னோட கூட்டத்தை பத்தியும் தன்னோட ஆட்சியை பத்தியும் நிறைய பேசும். ஆனா ஆந்தை தன்னோட வாழ்க்கைய பத்தி எதுவுமே சொல்லாது. ஒரு நாள் காட்டுக்கு பக்கத்துல ஒரு போர் நடந்துச்சு. அந்த போர் படைகள் இருக்கிற பாசறைக்கு பக்கத்துல பறந்து போச்சு ஆந்தை. அப்பத்தான் அந்த படை எங்கேயோ கிளம்ப தயாராகிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஆந்தை எதேச்சையா கூவுச்சு. ஆந்தையோட சத்தத்தை கேட்ட படை வீரர்கள் அபசகுணமா இருக்குன்னு படைய நாளைக்கு நகர்த்திக்கிடலாம்னு அங்கேயே தங்கிட்டாங்க. இத பார்த்த ஆந்தை, அடடா, என்னோட குரலுக்கு இவ்வளவு மவுசான்னு நினைக்குச்சு. மறுநாளும் படை புறப்படுற நேரத்துல கத்த ஆரம்பிச்சது. அன்னைக்கும் படைய நகர்த்தாம விட்டுட்டாங்க. இத பார்த்த ஆந்தைக்கு ஒரு யோசனை வந்துச்சு. தன்னோட நண்பரான அன்னராஜா கிட்ட தம்பட்டம் அடிக்க ஒரு விஷயம் கிடைச்சிடுச்சுன்னு நினைச்சு அவர்கிட்ட வந்துச்சு. அரசரே, நானும் இப்போ ஒரு படைக்கு அரசரா மாறிட்டேன். என்னால ஒரு படையவே கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லுச்சு. ஓ, அப்படியா ஆந்தையாரேன்னு ஆச்சரியமா கேட்டுச்சு அன்னப்பறவை. மறுநாள் அன்னப்பறவை அரசரை கூட்டிக்கிட்டு படை இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு ஆந்தை. அங்க வந்த உடனே அன்னப்பறவை அரசருக்கு தெரிஞ்சிடுச்சு ஆந்தை ஏதோ தப்பு செய்யுதுன்னு. பாருங்க, தயாரா இருக்கிற இந்த படை நான் சொன்ன உடனே கலைஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு படை இருக்கிற பக்கம் பறக்க ஆரம்பிச்சது ஆந்தை. இன்னைக்கும் ஆந்தை அபசகுணமா கத்திரக்கூடாதுன்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு போர் வீரன் ஒரு ஈட்டியை எடுத்து ஆந்தை மேல வீசினான். அந்த ஆந்தை அங்கேயே அடிபட்டு செத்து போச்சு.
இத்தோட மூணு கதைகள் முடிஞ்சிடுச்சு. இந்த கதைங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதைகளோட உங்களை சந்திக்கிறோம். வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.